சளிக்கு உகந்த உணவு முறையை நாம் எப்படி பின்பற்றுவது என்பதற்கான அடுத்த பதிவு தான் இது. காலை எழுந்தவுடன் நீரை மருந்தாக அருந்தவும். சிறிதளவு தண்ணி, சிறிதளவு நீர் வைத்து இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். 10 மணி வரை இதை செய்ய வேண்டும். அப்பொழுது சிறிதளவு சிறுநீர் மஞ்சளாக வருவதை முதல் நாள் நீங்கள் உணர்வீர்கள். தொண்டையில் மஞ்சள் கசப்பாக வந்து படியும். அப்பொழுது சில பேரிச்சம்பழமும் வேர்க்கடலை மென்று, வறுத்த வேர்க்கடலை மென்று தின்று விழுங்கி தேவையான நீர் அருந்தவும். மீண்டும் நீர் பயிற்சி செய்யவும். பசி எடுக்கும் பொழுது மீண்டும் நீர் அருந்தவும். இருந்தாலும் பசிக்கும் பொழுது சாதாரண உணவை சாப்பிட்டு நீர் பயிற்சி செய்க. செய்யலாம். அல்லது பேரிச்சம்பழமும் வேர்க்கடலையும் சாப்பிட்டு அந்த விஷத்தை கீழே இறக்கலாம். மாலை 5-6 மணி என்று நீட்டிக்கவும். மாலை ஒருவேளை வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகள் தாளிசம் செய்து உப்பு காரம் குறைவாக போட்டு ஒரு சப்பாத்தி உணவுடன் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். சப்பாத்தி உணவு சாப்பிட்டு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி 180 நாட்கள் செய்ய வேண்டும். இதனால் உடல் மெல்ல மெல்ல இளைத்து வரும். ஒரு கட்டத்தில் அவரவர் உடல் எடைக்கு தகுந்தாற்போல் உடல் எடை குறைவது நின்றுவிடும். அப்பொழுது உடல் சுத்தமாகிவிட்டது என்று பொருள். அப்பொழுது 2 பேரிச்சம்பழமும் சாப்பிட்டு ஒரு நாள் நோன்பு இருக்க வேண்டும். எடையை கவனிக்க வேண்டும். எடை குறையவில்லை என்றால் நீரை மருந்தாக அருந்து 2 நாள் இருக்க வேண்டும். அப்பொழுதும் எடை குறையவில்லை என்றால் காற்றை சுவாசித்தே இருக்க வேண்டும். ஒரு நாள் அல்லது 2 நாள். அப்பொழுதும் எடை குறையவில்லை என்றால் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. இப்படியே தொடர்ந்து நீரை காற்றை சுவாசித்து இருக்கும் போது பல விஷயங்கள் இருக்கும் பொழுது பல விஷயங்கள் தொண்டையில் 10 நாளில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது மருந்தடிக்காத முட்டைக்கோஸ் அல்லது மருந்தடிக்காத முருங்கைக்காயை வேக வைத்து பிழிந்து எடுத்து இந்த சாறை அருந்தினால் அந்த விஷம் கீழே சென்றுவிடும். பசி தாகம் அமைதியாக இருக்கும். இது நிலைத்து நிற்கும். உடல் மற்றும் மனம் சம்பந்தமான அனைத்து நோய்களும் நீங்கிவிடும். இதுதாங்க அடிப்படை, வேறொன்றும் இல்லை. நன்றி.